Hello viewers, Chinna Marumagal next week new promo. ரொம்பவே கோவமாக இருக்காங்க. போஸ் வெளியே வந்துட்டு வெளியே வந்து ஈஸ்வர்கிட்ட அம்மா இப்படி ஆகி போச்சுட்டே, உன்னால் நாங்கள் பண்ண விஷயத்தினால இப்போ நாங்களும் வெளியே இருக்கோண்டான்றாங்க. நீ ஏன் தான் எங்களுக்கு இப்படி ஒரு அசிங்கத்தையும் அவமானத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குறேன்னு தெரியல. அம்மா என்னம்மா இப்படி சொல்கிறேன்னு வாங்க. பின்ன வேறு என்னடா சொல்கிறதுன்றாங்க. ஏன்னா நீ வந்து ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணிட்டு இப்போ அதுலேயும் மாட்டிட்டு நாங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். இல்லை அந்த வீட்லையாச்சும் ஒழுங்காக இருந்திருப்போம். ச்சே, அந்த தாமரையும் சாவித்திரி என்னை எந்த அளவுக்கு நக்கலாக பார்த்தாங்க தெரியுமான்றாங்க. எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், உன்னை என்ன பண்ணுறதுனே தெரியலன்ட்டு ஈஸ்வரி ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அம்மா எல்லாம் சரி பண்ணிடலாமா, ஒரு கொஞ்சம் காலம்தான். ஆமாம் கொஞ்சம் காலம்தான், நம்ம எப்போ அந்த வீட்டுக்குள்ளே போவோன்னே தெரியாது. அந்த ராஜாங்கமும் சேதுவும் சேர்ந்துட்டு தேவையில்லாத ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க இஷ்டத்துக்கு வெளியே போனால் போயிடணும், வான்னா வந்துடணும். அவங்க வான்னு கூப்பிடுறதில்ல, ஆனால் போகணும் மட்டும் சடான்னு அனுப்பிச்சிடுறாங்கடான்றாங்க. அம்மா அந்த வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு என்கிட்ட ஒரு சூப்பர் ஐடியா இருக்குன்னு போஸ் சொல்கிறாங்க. என்னடா ஐடியான்றாங்க. அப்புறம் போஸோடைய ஐடியாவே ஈஸ்வர்கிட்ட சொல்கிறாங்க. டேய் இந்த பிளான் நல்லா இருக்கே, ஆனால் ஒர்க் அவுட் ஆகுமா? கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். அந்த வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு இதுதான் சரியான ஒரு ஐடியான்றாங்க. அது என்ன பிளானு, என்ன தான் அவங்க வீட்டுக்குள்ளே போகிறதுக்காக போட்டிருக்காங்கன்றதை அடுத்து வரக்கூடிய ப்ரமோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.